நம்ம வேலையை பார்ப்போம். இந்த வேலைக்கு தான் ரோட்ல வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி போயிட்டு சோஃபா டைனிங் எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு வந்தோம்ல, அது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம வீட்டுக்கு வந்து இப்போ வந்துட்டே இருக்குது. இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க, இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சீக்கிரம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னும் ஒரு வாரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ அஸ்வின் சார் அவங்களோட கட்டில் வந்து இன்னும் 2-3 நாளில் நாங்கள் போய் கொடுத்துட்றோம். ஃபஸ்ட்டு உங்களோட டைனிங்கும் அப்புறமா சோஃபாவையும் எடுத்து வந்து கொடுத்துட்றோம். ஏன்னா 3 பொருளையும் ஒரே வண்டியில் எடுத்துகிட்டு வர முடியாது, அதனால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி நம்மளோட இது டைனிங்க்கு வந்து குஷன் வைக்க சொல்லியிருந்தோம். அந்த குஷனும் பார்த்தீங்கன்னா இப்போ வைக்கல. அஸ்வின் சாரோட கட்டில் எடுத்துகிட்டு வரப்போ குஷன் எடுத்துகிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ டேபிள் மட்டும் தான் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன், சேர் கூட எடுத்துகிட்டு வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல. அவங்க வரதுக்குள்ளே நம்ம வந்து இப்போ இந்த ஹாலை வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா புதுசாக ஒரு பொருள் வரப்போ கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நாங்கள் எல்லாருமே பயங்கரமான ஆர்வமாக இருக்கோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
சோபி, சோஃபா வரப்போகுது, டைனிங் வரப்போகுது, என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
நான் சோஃபா பார்க்கவே இல்லையே.
ஆ,
சோஃபா பார்க்கவே இல்லையே.
அதுதான் உங்களுக்கு சர்ப்ரைஸே.
நான் எதையுமே பார்க்கலையே.
அதுதான் உனக்கும் சர்ப்ரைஸ். சரி வாங்க, கிடு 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 நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். போங்க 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 போங்க,
அப்படின்னா நான் வேலையும் பார்க்கலையே.
போ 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 போ.
பாருங்க, நத்த வந்து
இப்போ வந்து நம்ம என்ன வேலை செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த இடத்துல இருக்கிற இந்த டேபிள், இந்த சோஃபா, இந்த இடம், அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட் இருக்குது. அதை ஃபுல்லாக டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஹாலை ஃபுல்லாக தொடச்சி விட போகிறோம். இன்னும் ஒரு டக்கு டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்யணும். என்ன நினச்சேன் அப்படின்னா, பாப்பாங்க ஸ்கூல் போகிற டைமில் சோஃபா டைனிங் வந்துச்சுன்னா நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இவங்க வரப்போ இவங்களுக்கு சர்ப்ரைஸாக காமிக்கலாம், அப்போ அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எடுக்கலாம் நாங்கள் பிளான் பண்ணுனா, எங்களுக்கே ட்விஸ்ட் கொடுக்குற மாதிரி டக்குன்னு ஃபோன் பண்ணி இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கொண்டு வந்துடுவோங்கான்னு ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது? இப்போ இந்த சோஃபாவை நம்ம வந்து எங்கே வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வைக்க போகிறோம். இந்த இடத்துல வைக்க முடியுமா? இந்த இடத்துல வைக்க போகிறோம். ஏன்னா இப்போதைக்கு ஓரமாக வைக்கலாம், அதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன பண்ணுறோம் ஏது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். பாப்பா இந்த இடத்த கிடுகிடுன்னு வந்து க்ளீன் பண்ணுங்க. சோபி, இந்த டேபிள் இருக்குல்லம்மா, இந்த டேபிள் புக்கு இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் பெட்ரூம்ல வை. டக்குன்னு எடு எடு.
டக்குன்னு போ, டக்குன்னு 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 பார்க்காத.
அப்புறமா நம்ம மொத்தமா வீடு ஃபுல்லா க்ளீன் பண்றப்போ நம்ம வந்து எல்லாம் இது பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்து ஹாலை மட்டும் நம்ம வந்து க்ளீன் பண்ணா போதும். மற்ற இடத்தெல்லாம் ஃபுல் வீடு க்ளீன் பண்றப்ப பண்ணிக்கலாம். ஏன்னா டஸ்டா இருக்கு. நம்ம புது பொருள் கொண்டு வரப்ப டஸ்டா இருந்துச்சுன்னா எப்படி திரும்ப அது மேலே எல்லாம் டஸ்ட் எல்லாம் படும்ல. சும்மா புதுசா ஒரு பொருள் வரப்போ ஒரு கியூரியாசிட்டி தான். இந்த இடத்துல சோஃபா போட்டா எனக்கு நடக்க முடியுதா என்னன்னு தெரியலம்மா.
ஏதாவது
இல்ல
நீ ஏதாவது சொல்ல அந்த சோபா வாங்குறதை பற்றி.
இங்கே படுத்து தூங்கிடலாம். அப்புறம் தோணு.
சரி, தள்ளு தள்ளு தள்ளு, சோஃபா தள்ளுங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து தள்ளுங்க. தள் தள் தள், தூக்கிட்டு போங்க தூக்கிட்டு போங்க.
தூக்கி
பாகுபலி பகவான், பாகுபலி
நீ நீ அன்சைட் போயிடுமா.
பாகுபலி பகவான்,
கை வச்சுக்காத செவுத்துல.
பாகுபலி பகவான், பாகுபலி.
இப்போ இந்த சைடு இன்னும் நகரு. சரி, நான் சொல்றேன். ஐயோ, உள்ள போக மாட்டேங்குமா? இந்த இடம் ஃபுல்லாக போச்சு. இங்க ஃபிட்டா இருக்கிற மாதிரி இருந்தா உள்ள அடைச்சு வச்சிடலாம்ல. சரி, இப்போதைக்கு ஒரு நடக்கிறதுக்கு ஒரு வழி இருந்தா.
இங்கேயே உட்காந்து, இங்கேயே இருக்கட்டும். சட்டியா இப்போதான் உட்காந்துக்கலாம்.
இது புரியா?
டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்?
அப்படியே இப்போ இங்கேருந்து இப்போ அங்கே போகணுன்னா வழி இருக்காது. அப்படியே அப்படி ஏறி பாகுபலி பகவான் மாதிரி ஏறி அப்படியே விட்டு
பாகுபலி பகவானா?
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல வந்து இந்த சோஃபா வச்சிருக்கோம். ஆனால் இங்கே வந்து நல்லா கேப் இருக்கு. இந்த கேப்பில் வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதை கொண்டு வந்து வச்சிடலாம்.
எது?
எப்படி சொல்கிறேன்?
என்னைய கொண்டு வந்து வச்சிடலாம்.
யார
என்னைய தான், எனக்கு இடம் கரெக்டாக இருக்கு.
இதெல்லாம் வைப்போம், அப்புறம் திரும்ப நம்ம இடம் மாற்றி வைக்கிறப்ப வச்சுக்கலாம்.
ரித்திகா, இறங்கு இறங்கு இறங்கு.
சரி வாம்மா, சந்தில விழுந்துடாது. சரி, ஓகேவா? எங்கள் வீட்டுக்காரர் தூங்குறாரு, வேலைக்கு போயிட்டு வந்துட்டு. இல்லைன்னா அவரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாரு.
பாகுபலி தூக்குறாங்க அம்மா.
பாவமா இருக்கு, ஹெல்ப் கொடுத்துப்போம்.
பாகுபலி அம்மா என்னம்மா பாகுபலி மாதிரி தூக்கிட்டு இருக்கீங்க? இருங்க நான் தூக்குறேன்.
வேண்டாம் வேண்டாம், விடு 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 விடு, நான் தூக்கிறேன்.
சரி விட்டேன். பாகுபலி பகவான் மாதிரி என்ன எனக்கு தெரியும், நானே அதை ஒன்று சொல்றேன்.
அது என்ன பாகுபலி பகவான்?
பாகுபலி பகவான், பாகுபலி பகவான்,
பகவான் தெரியும், பாகுபலி தத்துரு பாகுபலி பகவான்.
பாகுபலி பகவான்.
இந்த மேட் எடுத்து அங்கே போடுமா.
அம்மா என்னம்மா அந்த இடம் ரொம்ப சின்னதா இருக்க மாதிரி இருக்கு.
அந்த மேட் எடுத்து போடுங்க.
எங்க இங்கேயா?
இப்போ இந்த டேபிள் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாப்பாங்களோட பொம்மை. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அட்டை பாக்ஸில் போட்டு செல்ஃபில் எடுத்து வைக்க போகிறோம்.
செல்ஃப்ல எடுத்து வைக்கணுமா?
ஆமா.
ஐயோ,
ஏன் இல்லை, க்ளீன் பண்ணிட்டு திரும்பவும் கரெக்டாக எடுத்து வச்சு கொடுத்தாரு.
நீ விளையாடவே மாட்டேங்கிற, அப்புறம் என்ன பண்ண?
நீங்கள் அப்பப்போ விளையாடுற மாதிரி பண்ணிக்கலாம்.
அப்படி எடுத்து வைக்க இப்பதான் விளையாட முடியும்.
இது எங்க வைக்கலாம்? கிச்சனுக்கு தள்ளிடலாமா?
இது என்னோட கேம்.
இரு இரு இரு.
அது என்னோட கேம். தள்ளிட்டு போகிறது. எப்பயுமே அந்த வீட்டில் இருக்கும்போது இப்போ பெட்ரூம்ல இப்படி இருக்கும். நான் அப்படியே தள்ளிட்டு போய் ஹாலுக்கு போயிட்டு திரும்ப
எடுத்துக்க இந்த பொம்மையில எடுத்து பால், இந்த பால் எடுத்து போய் எடுத்துக்கா. ஒரு முதல்ல பாரு, நம்ம ஹால் எவ்வளவு பெருசு இருக்குன்னு இல்ல?
ம்.
இந்த சோஃபா வச்சு வச்சு இந்த இடம் பிளாக் ஆயிடுச்சுமா. ரித்திகா, அந்த காயின் எடுமா.
சோஃபாவே வந்து எப்படி டூ பா ரெண்டு டைல்ஸ் இது எடுத்துச்சு.
இந்த போட்டோலாம் நான் வந்து எப்பயுமே தொடச்சிக்கிட்டே தான் இருப்பேன். அதனால இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு இருக்காது. மெயினாக அதை இந்த மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கு தான் க்ளீன் பண்ணும். ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. நம்ம எதிரொலிக்குது தெரியுதா? சோஃபாலாம் எடுத்ததும் பொருள் வீட்டில் இல்லைன்னா எதிரொலிக்கும்.
அப்படின்னா அப்படின்னா
பொருள் வந்து வீட்டில் இல்லைன்னா எதிரொலிக்கும். சவுண்ட் வருது பாரு, டபுளா கேக்குது பாரு.
ஆ ஆமா.
கேக்குதா?
ஆமா.
பொருள் இருந்துச்சுன்னா ஏமா கேட்காது?
அந்த சவுண்டை வந்து அந்த பொருள் வந்து அடைக்கிறோம்.
ஓ.
பொருள் இல்லைன்னா தான் இப்ப புது வீட்டுல எல்லாம் சவுண்டு கேக்குமா?
ஆ.
அதே அந்த வீட்டுல போய் நம்ம பொருள்லாம் வைக்கிறப்ப கேட்காது.
சவுண்ட் கேட்குது.
இதுக்கு எனக்கு வீட்டு கரெக்டா சொல்ல தெரியல, அப்பா சொல்லுவார். அப்பா எதுக்கு கேட்டு சொல்றேன்.
ம்.
ரித்திகா, இதுக்கு ஒரு பிரஷ் மாதிரி வச்சிருப்பாரு கிச்சன்ல க்ளீன் பண்றது. இங்க பாரு, நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேட்கணும்.
ஓகே.
ஒரு முறம் பிரஷ் மாதிரி இந்த இடத்துல வச்சிருக்கோம் பாரு ஓரத்துல. இப்போ நான் வந்து இந்த ஜன்னலை ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு வழியா நாங்கள் அங்க இருக்க சோஃபா வெளியே கொண்டு போய் வச்சுட்டோம். காமிச்சு காமிச்சு.
ம், இங்கே பாருங்க, அந்த சோஃபா எங்கே இருக்கு பார்த்தீங்களா? டன்டடைன். இப்படிதான் இருக்குது தலைகீழ.
இப்ப அதை விட சோஃபா வெளியே போயிட்டாங்க. வெளியே இருக்கிற சோஃபா பெருசா.
நான் ஐடியா பண்ணி எடுத்துறேன்னு இருங்க.
வேண்டாம் ரித்திகா, காலில் போட்டுக்குவ. சோஃபாவை எப்படி நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வர்றது? நம்ம எப்படி
பண்ணவங்களே செட் பண்ணவங்களே எடுத்து செட் பண்ணிக்கோங்க.
அளவு பார்க்காம எடுத்தோம். ஏன்னா எப்படி தூக்குறது என்னன்னு தெரியாம எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆ பாப்பா ஓரமா தான் இருக்கு. எந்த அளவு? எங்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா சோஃபா வந்துருச்சு. ஆனா வீட்டுக்குள்ள போகுமா போவாதா அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியல. இதுதான் விதியா?
சாட்சி கூட எடுத்துட்டு போக முடியாது. எடுத்துட்டு போக முடியாதுன்னா அப்புறம் ஏதாவது டேமேஜ் ஆகிட போகுது. ஆ, நான் எப்படி ஆயிடுச்சு? அசால்ட்டா தள்ளுறாரு. வெயிட் இருக்கா இல்லையாங்க? வெயிட் கம்மியாக தான் இருக்கா? தூக்கவே முடியல. எதுக்குங்க வெயிட் கம்மியா இருக்குண்ணே? ஐயோ, ஆட்டோக்காரன்னு செம்ம ஸ்ட்ரென்த்தா இருக்காரு. அதே மாதிரி தூக்கிருங்க எல்லாரும் சேர்ந்து. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். ஆனா அகலமா இருக்கு. திருப்பிட்டாங்க. வெயிட்டும் வேற இருக்கு. ஒரு வழியா ஒத்த சோஃபா வந்துருச்சு. கம்முனு சோஃபிக்கு ஒரு சோஃபா.
அந்த சைடு எடுத்து வச்சு மாட்டிக்கோங்க. பெருசு இப்படிதான் எடுத்துட்டு வரணும் கொஞ்சம்.
இதே மாதிரி ஒரு சோஃபா வந்துருச்சு. சோஃபி, உனக்காக தான் யோசிச்சு எடுத்தேன். எங்க தண்ணி கொடுங்க. ஆனாலும் எப்படி வேர்த்து ஊத்துது. அவருக்கு தான் நிறைய வேலை, உனக்கு தெரியுமா? அவர்லாம் தூக்கவே முடியாது. இவரெல்லாம் முடியாதுன்ட்டாரு ஃபர்ஸ்ட் ஒரே வார்த்தை. 3 சீட்டர். இன்னும் கொஞ்சம் ஹைட்டா இருந்துச்சுன்னா அப்படியே தூக்கலாம் மாட்டேங்குது. ஆ, வடம் போட்டு தூக்குறாங்க. இப்போ இங்க இருக்கிற சோஃபா அங்க போக போகுது.
ஆ.
ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா
எது? அங்க போயிட்டு இந்த கை மேல தூக்கிக்கலாம். அதை தாழ விடலாம்.
அந்த கேப்ல ஸ்பேஸ் இல்ல.
இடம் உண்டு.
எங்க வந்துருச்சுங்க சோஃபா.
நான் என்ன சொன்னேன்?
ரொம்ப நன்றிண்ணா.
என்னங்க நான் சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்?
பரவாயில்ல. இப்ப அந்த ஏட்டா என்கிட்ட மாட்டினாரு ஓனர் அண்ணா.
நான் என்ன சொன்னேன்? இதை எங்க போடணும்? அடா வாங்க அடா.
சோஃபா அரேஞ்ச்மெண்ட் இப்படி 3 போட்டு இப்படி 2 அப்படி போட்டுக்கலாம்.
ஆ அதுதான். வெளியே வராமல் இருந்தால்.
வெளியே வராது.
ஆ ஆ
சரியா?
2 சீட்டர் இப்படி போட்டுக்கலாம்.
2 சீட்டு இங்கே போட்டுக்கோங்க.
ஆ
ஆ
வேலை முடிஞ்சதா?
அது போட்டு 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 மொத்த வீடும்
போடணும். மொத்த வீடும் சோஃபாவிலே
ஹலோ, அந்த ரீப்பர் കണ്ടില്ല തേക്കില് அந்த ഫോട്ടോ அனுப்புறேன், ഫോട്ടോ അയച്ചു വാട്സപ്പ്.
அப்படியே அந்த பக்கம் வந்துட்டாரு.
ആ अभी डालेगा मेरा വാട്സപ്പ്.
என்னதான் பண்றது? ஐயோ, அதை விட இது இவ்வளோ பெருசு இருக்கும். சிங்கிள் சீட்டர் தான் பெருசு இருக்க மாட்டேங்குது.
சரியா? இப்படி உட்காந்துக்கலாம். இந்த கேப்பு இருந்துருக்கு.
கேப் கேப் தான்.
அப்போ இதில் உட்காந்துக்கோங்க.
ഇത് ഇതൊക്കെയല്ലേ?
ஆ
அது இருக்கட்டும், அவங்க இது பண்ணிட்டு போட்டோம்.
ஆ எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
അല്ല, അതിനൊരു വൃക്ഷം ചെയ്യല്ലേ.
ஆ ஆ சரி சரி. வைக்கலையா? இது கம்மியாக இருக்குது.
ஒண்ணுக்கு வைக்கவே இல்லை.
ஓ, இன்னும் வைக்கலையா இருக்குது.
அது
எங்க இதை பிளான் பண்ணி இந்த சோஃபா வைக்கணும் மாட்டேங்குது.
ஆமாம், நல்லா பிளான் பண்ணணும்.
இப்படி இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டால் இடம் வச்சிருமா?
அது
ஆமாம்மா, இது இந்த அளவுக்கு வந்துருமா?
டைனிங் எங்க போடுறது? டைனிங் இங்க தான். ஆ
இந்த அளவுக்கு வந்துடும். அப்போ உள்ளே ஓடும்போது இடம் இருக்காது.
இருக்காது. இதெல்லாம் நல்லா பெரிய ஹாலா இருந்தா கரெக்டா இருக்க மாட்டேங்குது.
அது பெரிய அளவுக்கு கரெக்டாக இருக்குது.
പുതിയ വീടുക്ക്.
புது வீடு கட்டுறப்ப கரெக்டா இருக்கும். அதுக்குள்ள எது பழசாயிடுச்சு என்ன பண்றது? சரி, நான் ஜூஸ் போடுறேன். இதை வந்து இங்க தாங்க போடணும்.
ആ
இதை எங்க போடுறது?
அதான்.
ഇത്
எல்லாம் ஆர்வமா எடுத்தாச்சு, எதை எங்க போடுறதுன்னு தெரியல. ரொம்ப பெரிய சோஃபா போல இருக்குமா? அங்க பாக்குறப்ப அப்படி தெரியல, கடையில் பாக்குறப்ப சின்னதா தானே இருந்துச்சு.
ஆமாம், பெரிய ஹாலாக இருக்குது. ஆனால் சோஃபா போட்டோடனே மொத்தம் க்ளோஸ் ஆகிடுச்சு.
ஆள் சின்னதாயிடுச்சு. இப்பதான் நானும் போன் வருது.
റീപ്പർ കട്ടിൽ മതി, പ്ലെയിൻ കട്ടിൽ. ആ.
பிடிச்சிருக்கா? அப்ப இதுல தான் நீங்க ரெண்டு பேர் படுத்துக்குவீங்க. ரெண்டு பேர் படுத்துக்கலாம். ஏங்க
ம்.
இப்படி இப்படி படுத்துக்கலாம்.
இந்த அழுக்கு காலோடல வந்து படுக்கக்கூடாது.
அதுக்கு தான் இது போட்டுருக்காங்க.
எனக்கு
இதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் பிட்டு பிட்டா தான் வருமா? மாடல் பீஸ் பீஸா?
யாரு எனக்கு?
என்னங்க?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
நீங்க தான் உங்களால தான் பார்த்து அவர் பாக்குறாரு. உங்களுக்கு தர மாட்டேன்.
அவர் ஓனர், அவருக்கு என்ன
உங்களுக்கு 25,000 ரூபாய் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அவருக்கு 500.
சரிண்ணா, ஓகேவா? ஓகேவா?
எதா இருந்தாலும் கூப்பிடுங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
வீடு மாத்துறப்ப கூப்பிடுறோம்.
ஆ சரி.
இந்தாங்க.
என்ன நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
போன டைம் நீங்க ஒருத்தர் வயசான
இதில் எழுதுங்க.
என்ன எனக்கு ஜிபே பண்ணிடுங்க.
நான் வீடே பார்க்க ஒரு மாதிரி இருக்குமா?
அப்ப நம்பர் அதில் சேவ் ஆகிக்கோங்க.
நம்பர் எழுதிக்கோங்க.
இதில் எழுதுங்க, எழுதுங்க. இல்லை, அமௌண்ட் வச்சுக்கோங்க. என் நம்பர் எழுதுங்க.
அப்படியா? அவங்களும் ஒரு 65 கிலோமீட்டர் பக்கம்.
திருப்பூரா?
திருப்பூர்.
അതാ പറഞ്ഞത്, അത് ഇവിടെ വന്ന് വന്നിട്ട് പോകുന്നില്ല.
இந்த அங்கிள் கேட்டாங்க, எங்க வீட்டுக்கு வரியான்னு.
வாமா.
சரிண்ணா.
நம்மளுக்கு ஒரே பொண்ணு தான் இருக்கிறாங்க, வாங்க போலாம்.
நீங்க கட்டில இறக்குறப்ப மிச்சம் அமௌண்ட் வாங்கிக்கிறீங்களா? நான் நாளைக்கு அனுப்பிச்சுடுவேன்.
இல்லை, அது உனக்கு செட் பண்ணுறேன்.
குஷன் கொண்டு வந்து கொடுத்தாதான் 20,000 ரூபா. 20,000 ரூபா. நான் சீக்கிரம் கொண்டு வந்து கொடுக்கணும்.
ആ കൊണ്ടുവന്നു.
2 நாள் கொண்டு வந்து கொடுங்க. ஓகே, பாத்தீங்கன்னா நம்மளோட சோஃபா வீட்டுக்கே வராதுன்னு நாங்க நினைச்சோம். ஃபைனலா அந்த ஆட்டோக்காரன் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பிளான் பண்ணாரு இல்லைங்க அவரு?
சூப்பராக பிளான்
அவர் வந்து பிளான் பண்ணி சோஃபா ஏத்தி
அவர் நிறைய வீட்டில் ஏற்றி மேலே ஏற்றிருப்பாரு இருக்கு, அதனால அந்த அனுபவம் இருக்கு அவருக்கு.
அதனால அவங்க வந்து காசு கேட்கல. ஆனா நாங்களே ஒரு ஆட்டோக்காரருக்கு ஒரு 500 கொடுத்துட்டோம். ஆனா இங்க வந்து டெலிவரி சார்ஜ் அந்த மாதிரி எதுவுமே இல்ல. டெலிவரி சார்ஜ் இல்ல, கோயம்புத்தூருக்குள்ளங்கிறதுனால ஃப்ரீ டெலிவரி தான். சரி, நாங்களாம் ஆட்டோக்காரனுக்கு ஒரு 500 கொடுத்தோம்னா அந்த அண்ணன் அவ்வளோ வேலை அப்படியே இப்படி வேர்த்து ஊத்துது அந்த அண்ணனுக்கு இல்லைங்க.
மொத்தத்தையும் அவரே தான் தூக்குனாரு.
மொத்த வெயிட்டும் அவரு தான் மேனேஜ் பண்ணாரு. அப்புறம் இந்த சோஃபா போடுறதுக்கு ஐடியா அவரு தான் கொடுத்தாரு. இப்படி போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இடம் கொஞ்சம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சோஃபா வாங்கியாச்சு, டைனிங் வாங்கியாச்சு.
டைனிங் எங்க போய்?
இந்த அங்க வச்சிடலாம், இங்க வச்சா மொத்த வீடும் க்ளோஸ்.
இங்கே தான் வைக்கணும், இப்படி தான் வைக்கணும்.
ஹால். அப்ப நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா ஹால் பெருசா இருக்கணுங்கிறது இப்பயே தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னா நமக்கு இடம் இருக்கும். ஆ?
ஆமாம்.
எப்படி பிடிச்சிருக்கா? சோபிக்காக மட்டும்தான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா சோஃபா வாங்கினோம். டைனிங் வந்து ரித்திகாக்காக வாங்கினோம். டைனிங் டேபிள் ரித்திகாக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் ரித்திகா பிடிச்சிருக்கா? சோஃபா எப்படி இருக்கு? புஸ்கு புஸ்குன்னு இருக்கா?
வீடே ஒரு மாதிரி வேற மாதிரி ஆயிடுச்சு.
இது நம்ம இன்னும் க்ளீன் பண்ணி டெக்கரேஷன்லாம் பண்ணா நல்லா இருக்கும். ஆமா, இந்த இடம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேப் விட்டுருக்கோம்.
டெக்கரேஷன்லாம் கூட
இங்க எதுக்காகனா நம்ம ட்ரைபேடு அப்புறமா நம்ம வீடியோ எடுக்கிற ஐட்டம்லாம் இந்த சந்தில் வச்சிடலாம். சேஃப்டியா இருக்கும். சேஃப்டியா இருக்கும்.
ம்.
இல்ல, என்னை தூக்கி இங்க போட்டீங்கன்னா அதை படுத்துருவீங்க.
ஆ.
ஹாய்.
அவ்வளவுதான். இந்த மாதிரி இப்படி ஏறி ஏறி இறங்குனா இதெல்லாம் சீக்கிரமா போயிரும் பாப்பா.
அதான் சொல்றேன்.
நாங்க இந்த கலர் தான் வாங்கியிருக்கோம். பார்த்த கலரே ஃபைனலா வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா தான் இருக்கு இல்லைங்க?
இப்ப பாருங்க,
ம்.
இது அப்பப்போ க்ளீன் பண்ணணும். இதுல கொஞ்சம் நிறைய வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். டெய்லி க்ளீன் பண்ணிட்டே இருக்கணும், இல்லை டஸ்ட் சேர மாட்டேங்குது பார்த்தா.
இல்லை, மேலே அந்த இது போட்டுடலாம்.
கவரா?
ம்.
நான் இதுல எப்படி விளையாடுவேன்னு தெரியுமா?
இப்படி கவர் போட்டுடலாங்கிற எங்க மட்டும் இங்க
கவர் இல்லை, அது துணி ஒன்று இருக்கும்ல, அது போடணும்ல, வேணாமா?
சரி போட்டுடலாம். போட்டாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா அப்படியே இருக்கட்டும், இது இப்படியே இருந்தா தான் நல்லா இருக்கும்.
சரி, ஓகே.
அந்த சோஃபாவே கவர் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நல்லா இருந்துச்சு இல்லைம்மா? என்ன நம்ம லெதர்ல எடுத்திருந்தோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம எடுத்துருக்கிறது கிளாத்து.
இங்க பாருங்க,
வெயில் காலத்துக்கு மழை காலத்துக்கு எல்லா காலத்துக்கும் இதுதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பிளான்ல முதல்ல போனோம், எடுத்துட்டோம்.
நான் எது
பிடிச்சிருக்காமா? பிடிச்சிருக்கா ரித்திகா உனக்கும்?
சூப்பர்.
ஆ.
நான் இதுல எப்படி விளையாடுவேன்னு தெரியுமா?
ம். இந்த டைனிங் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கினது. ஆனால் நம்ம கடையில் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறது எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது தெரியுதாமா உனக்கு?
ம்.
ஆ, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இரும்பு மாதிரி மாடல் தான் அது, மரமே இல்லை.
ஆமாம்.
இது வந்து ஏதோ சியா கா என்னமோ சொன்னாங்க, அந்த மரம் தான். அதில் தான் வந்து எடுத்திருக்கோம். இது நமக்கு உள்ளே வந்து இந்த சோஃபா வந்து சாப்பிட்றது மட்டும் நம்ம வெளியே எடுத்துக்கலாம் சீட்டை. மற்ற நேரத்தில் உள்ள தள்ளிட்டோம்னா கொஞ்சம் இந்த ஸ்கொயர் ஷேப்லேயே இருக்கும்.
ம். ஒரு உள்ள தலையில்.
அதனால இந்த மாடலே நம்ம வாங்கியாச்சு. எங்கள் வீட்லேயும் ஃபைனலாக சோஃபா டைனிங் டேபிள் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் டைனிங் டேபிள் எங்கள் வீட்டில் இருக்கு இல்லைங்க இத்தனை வருஷம் அப்படிங்க. அப்பா எங்கள் வீட்டிலலாம் இல்லை, எங்கள் அப்பா வீட்டிலாம் கூட இல்லை, வாங்கியாச்சு. இப்போ யாராவது எங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்க வரணும், நான் வீட்டுக்கு காமிக்கணும்னு எனக்கு தோணுது.
சொந்தக்காரங்க வந்து ஒரு 3 4 பேருக்கு இடம் இருக்கு.
யாராவது பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்கள உட்கார வச்சுட்டு நம்ம கீழே உட்காந்துக்கலாம். அங்கே சோஃபா இருக்கு. ஏங்க இது மாதிரி குழந்தைங்களும் யாரும் இல்லை நம்ம வீட்டில்.
சோஃபால
சோஃபா அது இதில் உச்சா விடுறதுக்கு ஆள் இல்லை. முன்னதான் குழந்தைங்களா இருந்தாங்க, பயந்துட்டு இருந்தோம். இப்போலாம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவ்வளோதான். இந்த விளாக் உங்களோட ஷேர் பண்ணிட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளோட சோஃபா இதெல்லாம் மாடி மேலே வந்துருச்சு.
இங்க பாருங்க, நான் சாப்பாடு சாப்பிடுற மாதிரி, நான் சாப்பாடு சாப்பிடுற மாதிரி ஆக்ஷன்
ம், க்ளீன் பண்ணிட்டு நம்ம சாமி இப்போ சாப்பிட்றோம்.
சண்டே
பண்றேன்.
முதல்ல சண்டே விளாக் தான்.
நெக்ஸ்ட் சண்டே விழாவில் வந்து சண்டே, நாளைக்கு சண்டே விழாவில் பார்த்தீங்கன்னா இதுதான்
சண்டே விளாக் நாளைக்கா?
இதுலதான் சாப்பிடுவோம், இதுலதான் சாப்பிடுவோம், வேற எதுலயும் சாப்பிட மாட்டேன், இதுலதான் சாப்பிடுவோம்.
சரி, ஓகே.
டைனிங் டேபிள் வாங்கிட்டு பிளேட் வாங்கி சாப்பிடுங்கன்னாரு.
எங்களுக்கு டைனிங் டேபிள் வாங்கிட்டு,
போய் முதல்ல பிளேட் வாங்கிட்டு வரணும்.
ஐயோ ஆமா, மாடி போய் வாங்கிட்டு வந்துடலாம். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து டைனிங் டேபிள் வாங்குங்கன்னு சொன்னு பார்த்தீங்கன்னா லட்சர்கள் தான். அவரு லட்ச தான் சொன்னாரு, நீங்க வந்து சண்டே விளாக் போடுறீங்கக்கா, ஆனா நீங்க டேபிள் மேல வச்சு அழகா அதுக்கு ஏத்த மாதிரி பிளேட்ல வச்சு போட்டீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படின்னாரு. அதனால வாங்கியாச்சு. அடுத்து பிளேட் எல்லாம் வாங்கிடணும். அவருக்கு முதல்ல ஒரு போட்டோ எடுத்து நான் அனுப்பணும், வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி வாங்கியாச்சு அப்படின்னு அனுப்ப போறேன். இந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ரூட் கூட வைக்கணும்.
ம்.
இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு கவர், இங்க ஒரு கவர், அங்க ஒரு கவர் வச்சு வச்சுக்கிட்டு எப்படியோ சாப்பிடணும்.
இனிமே வந்து நம்ம வீடியோ பார்க்கும்போது ஒரு ஒரு கொஸ்டின் கேட்பா, நீங்க ஆன்சர் சொல்லணும்.
அது
அந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஒரு வீடியோ பார்க்கும்போது அதை நம்ம ஒரு கொஸ்டின் கேட்போம்.
ஆ ஒரு கொஸ்டினா?
கொஸ்டின் பாப்பாங்க, கேட்பாங்களா, அவங்க ஆன்சர் சொல்லுவாங்க.
சரி, ஓகே. சரிப்பா, நீ அந்த கொஸ்டின் கரெக்ட் தெளிவாக்கல.
இப்போ நம்ம ஒன்று சாப்பிட வாங்குவோம்.
ஆ.
ஆனால் நம்ம அதை சாப்பிட மாட்டோம். அது என்னதுன்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே.
ஓகே.
டாடா.
சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi channel subscribe பண்ணிடுங்க.
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணாதான் நாங்கள் போட்ட நோட்டிஃபிகேஷன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிளாக் கலர் ஹார்ட் போட்டுருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும்.